டியர் ஸ்டூடெண்ட்ஸ், டுவெல்த்து chemistry இல் இடைநிலை தனிமங்களில் ஒரு கொஸ்டின் வந்து ஜீக்லர் நெட்டா வினைவேக மாற்றி, அது ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அதோட பயன் என்ன? இந்த ஜீக்லர் நெட்டா வினைவேக மாற்றிங்கிறத எதில் பயன்படுத்துவாங்க அப்படின்னா பலபடியாக்கல் பாலிமரைசேஷன் சொல்லக்கூடிய வினையில் பயன்படுத்துவாங்க. உதாரணத்துக்கு ப்ரொப்பீன், அந்த ஜீக்லர் நெட்டா வினைவேக மாற்றி சேர்த்திங்கன்னா பாலிப்ரொப்பீன் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போ ஜீக்லர் நெட்டா வினைவேக மாற்றி அப்படின்னா என்னென்னா titanium tetrachloride and tri alkyl aluminium. உதாரணத்துக்கு ட்ரை எத்தில் அலுமினியம். இப்போ டைட்டானியம் டெட்ராக்ளோரைடு, டைட்டானியம்னா டிஐ, டெட்ரானா நாலு, குளோரைட்னா சிஎல். அப்போ T I C L four plus aluminium tri ethyl aluminium. அலுமினியம்னா AL, ட்ரைனா மூணு, எத்தில்னா சி டூ ஹெச் ஃபைவ். அப்போ A L C two H five thrice. So இதை தான் வந்து நம்ம என்ன சொல்லலாம், ஜீக்ல ஜீக்லர் நெட்டா வினைவேக மாற்றி அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்ததாக எது வலிமையான ஒடுக்கி, சிஆர் டூ ப்ளஸ்ஸா எஃப்இ டூ ப்ளஸ்ஸா? சார் இதில் ரொம்ப முக்கியமானது என்னென்னா எது வலிமையான ஒடுக்கி அப்படின்னா அதோட இ ஜீரோ வேல்யூ பார்க்கணும், ஒரு திட்ட மின்னழுத்த மதிப்பு பார்க்கணும். அந்த மதிப்பு அதிக எதிர்க்குறி யாருக்கு இருக்கோ, அதாவது இ ஜீரோ வேல்யூ யாருக்கு அதிகமாக இருக்கோ அவங்க தான் வலிமையான ஒடுக்கி. இப்போ பார்த்தீங்கன்னா E zero for C R two ப்ளஸ்ஸா FE two ப்ளஸ்ஸான்னு கேட்டிருக்காங்க. சிஆர் டூ ப்ளஸுக்கு ஈஸி இ not value வந்து minus zero point nine one volt. ஆனால் எஃப்இ டூ ப்ளஸுக்கு minus zero point four four volt தான். அப்போ ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணும்போது யார் சிறந்த ஒடுக்கி அப்படின்னா சிஆர் டூ ப்ளஸ். ஏன்னா அதிகமான எதிர்க்குறி மதிப்பு கொண்டது தான் வலிமையான ஒடுக்கியாக இருக்கும். ரெண்டை கம்பேர் பண்ணுறாங்கன்னா ரெண்டுத்தில் யாருக்கு அதிகமான இ ஜீரோ not value இருக்குது, அதிகமான வேல்யூனா அதிகமான எதிர்க்குறி மதிப்பு யாருக்கு இருக்குது அப்படின்னு அர்த்தம். ரைட்டுங்களா? ஸோ அப்போ இதை பார்க்கும்போது சிஆர் டூ ப்ளஸ்ஸு வலிமையான ஒடுக்கி. சரிங்களா? ஸோ இதை இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் வந்து பப்ளிக்கில் கேட்டிருக்காங்க. முக்கியமாக வந்து எது வலிமையான ஒடுக்கி, சிஆர் டூ ப்ளஸ்ஸா எஃப்இ டூ ப்ளஸ்ஸா? இது புக் பேக் கொஸ்டின் இது. ஸோ அவங்க கேட்கும்போது இந்த கொஸ்டினை கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் அந்த இ not value தயவு செஞ்சு ஞாபகம் வச்சுங்க. சிஆர் டூ ப்ளஸுக்கு E naught value minus zero point nine one volt. So Fe two ப்ளஸுக்கு E naught value minus zero point four four volt. சரிங்களா? உங்கள் ஆன்சர் என்ன வருங்கன்னா அதிக எதிர்க்குறி மதிப்பு சிறந்த ஒடுக்கி, எனவே சிஆர் டூ ப்ளஸ்ஸு சிறந்த ஒடுக்கி அப்படின்னு நீங்கள் சொல்லணும். சரிங்களா?